கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நம்ம வற்புறுத்தி நம்மளை பிடிக்கலன்னா அவங்க வந்து பாலியல் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுத்துக்கிறாங்க. ஆம்பளைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லைங்க, பாதுகாப்பு எங்கேயுமே கிடையாது. ஆனால் பெண்கள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறாங்க. ஆண்கள் ரொம்ப அடங்கி ஒடுங்கி போகிறாங்க. இப்போ பெண்கள் தான் ரொம்ப இப்போ வந்து ஜாஸ்தி அராஜகம் பண்ணுறது. பெண்களை பார்த்தாலே பயந்து போகிறாங்க. ஆம்பளைங்க வந்து ஒரு இதுவே கிடையாதுங்க.
பைத்தியம் பிடிச்சி சுற்றிட்டு இருக்காங்க சார். இப்போ இந்த விஷயம் பார்த்ததுனால தான் அந்த பொண்ணு மேலே தப்புன்னு சொல்லி இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணனால ஒருத்தன் செத்து போனானே, இப்போ அவன் குடும்பம் என்ன ஆக போகுது? ஒரு சின்ன விஷயம் தான், இதை பேசி தீர்த்திருந்தா. அதான் சார், இந்த சம உரிமை சம உரிமைன்ற பேரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெமினிசம்னு சொல்லி கொஞ்சம் நிறைய பேர், சில பேர், நான் வந்து எல்லாரையும் சொல்ல விரும்பலை, சில பேர் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து பண்ண வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அட்வான்டேஜாக இருக்குது. அட்வான்டேஜ் வந்து நல்ல விஷயம் தான், ஒரு பொண்ணோட சேஃப்டிக்காக ரொம்ப நல்ல விஷயம், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் இந்த மாதிரி தப்பாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் அது அட்வான்டேஜாக போகும்போது நல்லவங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ போயிட்டு இப்போ ஒரு பொண்ணும் சரி ஒரு பையனும் சரி ஒரு ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்கன்னா பொண்ணுக்கு தான் சார் ஆப்வியஸ்லி சப்போர்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக சார். இப்போ இங்கேயே நம்ம ரெண்டு பேர் இருக்கோம். இப்போ ஏதாவது ஒரு ஒன்றும் இல்லை, நான் மட்டும் ஒரு ஓரமாக நிற்கிறேனே, ஒரு பொண்ணு என்னை இவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு சொன்னிச்சுன்னா அங்கே தான் கேட்க போகிறாங்க. நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் கூட கேட்க போகிறதில்ல. இப்போ ஒரு லேடிஸ் சீட்டு ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையனால் போய் உட்கார முடியாது. பட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் சீட்டு வந்து ஃப்ரீயாக இருக்குன்னா ஒரு பொண்ணால் உட்கார முடியும். யாரும் நம்ம கேட்க போகிறதில்ல. ஏன்னா அந்த பொண்ணுக்கான மரியாதையாக அந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம்.
இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பாங்க. இப்போ ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேடிஸ் சேஃப்டியாக இருக்காங்கன்னும் போது அவங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். ஓ, தப்பு பண்ணியிருந்தா அவங்களே வந்து அந்த இடத்துல எல்லாருமே இருக்கனால கேட்டிருக்கலாம். இல்லைன்னா அடிச்சிருக்கலாம். நானாக இருந்தால் அந்த இடத்துல அடிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஒரு ஜென்ஸ் இருக்கும்போது அடிச்சிருப்பேன், பார்க்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க தான், ஆனால் வந்து அவங்களுக்கு தேவை தான். எதுக்கு தேவையில்லாமல் வந்து நம்ம லைஃபும் போச்சு, இப்போ அவங்க லைஃபும் போச்சு, அது ரெண்டு பேர் லைஃபும் போச்சு. இன்னும் இருந்தாலும் அவங்க வந்து ஃபேமிலியே பசங்க என்ன பண்ணாங்க, குழந்தைங்களுக்காக அவர் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அவரும் வந்து அந்த முடிவு எடுத்திருக்க கூடாது. அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு பண்ணும்போது ஒரு ஜென்ஸ் அவர் போல்டாக பண்ணியிருக்கலாம். தப்பான முடிவு எடுத்துட்டார்.
எப்பயுமே வந்து லேடிஸுக்கு தான் முக்கியம் தராங்களே கண்டி ஜென்ஸுக்கு இது வந்து நம்ம பஸ்ஸில் உட்காடுறோம், லேடிஸ் வந்துட்டாங்கன்னா நம்ம எந்திரிச்சு சீட்டு தரோம். ஆனால் ஜென்ஸு சீட்டில் உட்காந்துருந்தா கூட லேடிஸ் வந்து அப்படி தான் உட்காருவாங்க.
பாதுகாப்பு இல்லைன்ட்டு.
ஆண்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்குது? எதுவாக இருந்தாலும் பெண்கள் பெண்கள் பெண்கள். ஆட்டோவில் போனால் கூட, ஷேர் ஆட்டோவில் போனால் கூட கொஞ்சம் தள்ளி உட்காருமா, என்ன இப்படி பேசுகிறீங்க,
அப்படி லைட்டாக அப்படி பட்டாலுமே உடனே இது நின்றாங்க. உடனே இடம் தள்ளி நிற்கணும்னு சொல்ல மாட்டாங்க.
தள்ளி
நான் உடனே என்ன ஆயிடுச்சா, ஏந்திரு, சுத்தமாக ஏந்திரு, போயா அப்படி தூரம் நின்றாங்க.
எந்திரின்றாங்க.
கிரௌடில் நிற்கிறதுக்கு இடம் இல்லையே அதை நினைக்க மாட்டாங்க. போயா அப்படி தூரம். பெண்களை சொல்கிறது தான் போலீஸ்காரங்களே எடுக்கிறாங்க, ஜென்ஸை சொல்கிறது யாரும் எடுக்கிறதில்ல.
பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனில் கூட போயிட்டு அவங்க அதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா, அது உண்மையாலே அவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா அவருக்கான தண்டனை அந்த இடத்துல கிடைக்காம இருந்திருக்க போகிறதில்ல. பட் இப்போ இந்த வியூஸ் வரணும் அந்த போல் நினச்சிக்கிட்டு இதை ட்ரெண்ட் ஆகுறன்ற பேரில் பண்ணிட்டு இப்போ ஒருத்தனோட வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வீணாக போயிடுச்சு. இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் யாரும் எதுவும் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு 1000 வழி இருக்குது. இப்போ இந்த விஷயம் பார்த்ததுனால தான் அந்த பொண்ணு மேலே தப்புன்னு சொல்லி இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணனால ஒருத்தன் செத்து போனானே, இப்போ அவன் குடும்பம் என்ன ஆக போகுது?
ஒரு சின்ன விஷயம் தான். இதை பேசி தீர்த்திருந்தா இப்போ அவன் குடும்பம், அவன் குழந்தை, அவன் குட்டி இதெல்லாம் என்ன ஆகும்? யார் இருக்கா? செத்து போன வந்துட போறானா? இப்போ இதை கண்டுபிடிச்சதுனால கெட்டவங்க இருக்காங்க. நான் திரும்பவும் அதான் நான் சொல்கிறேன். நான் பொண்ணுங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசல.